இருபத்தி மூணாந்தேதி பாக்கியதாரா பிடி எட்டு குழுக்கள். இருபத்தி ரெண்டாந்தேதி கொடுத்த கெஸ்ஸிங்கில் சி போர்டுக்கு ஆறு பாஸு பெஸ்ட்டு போர்டாக கொடுத்தேன், வின்னிங் வந்திருக்கு. ஆல் போர்டு சிங்கிள் நம்பராக ஆறு கொடுத்தேன் நண்பா, வின்னிங் வந்திருக்கு. வின்னிங் எடுத்தவங்க கமெண்டில் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் லைக் பண்ணுங்கள். பெஸ்ட்டு போர்டில் கொடுத்ததில் ஜஸ்ட் மிஸ் பண்ணிட்டேன் நண்பா. ஆனால் சி போர்டு பாஸ் ஆகிருக்கு பெஸ்ட்டு போர்ட்லேயும். இதில் பாருங்கள், ரிசல்ட்டு பேஸ் பண்ணி இடத்துல நம்பர் ரெண்டு நம்பர் வந்திருக்கு. ஆனால் கொஞ்சம் கெஸ் பண்ணி தான் வின்னிங் எடுத்துக்கலாம், மிஸ் ஆயிடுச்சு. இருபத்தி மூணாந்தேதி சிங்கிள் போர்டில் மூணு செட் எடுத்திருக்கேன். ஏ போர்டுக்கு ரெண்டு ஆறு எட்டு, பி போர்டுக்கு ஒன்று ரெண்டு மூணு நம்பர் ஜீரோ வந்தனால. என்னோடய கெஸிங் எப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சி போர்டுக்கு அதேமாதிரி ரெண்டு நாலு அஞ்சு. அடுத்த நாள் ட்ரா நம்பரும் ரிசல்ட்டையும் பேஸ் பண்ணி எடுத்திருக்கேன் நண்பா. சி போர்டுக்கு அதுலேயும் ரெண்டு நம்பரு கொடுத்துருக்கேன். சிங்கிள் போர்டில் ஏ போர்டுக்கு ஆறு எட்டு, ரிசல்ட்டை ஏழு வந்தனால ஆறு எட்டு, அதில் வந்து எட்டு காமிக்குது எனக்கு. பி போர்டுக்கு ஜீரோ வந்தனால ஒன்று ரெண்டு, அதில் வந்து உங்களுக்கு என்ன வருதுன்னு எடுத்துக்கணும் நண்பா. எனக்கு பி போர்டு மட்டும் கொஞ்சம் டவுட்டாக இருக்குது. சி போர்டுக்கு ரெண்டு அஞ்சு, அது அஞ்சு எடுத்துக்கோங்க. பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனல் லைக் பண்ணுங்கள் நண்பா. ஆல் போர்டுக்கு இருபத்தி மூணாந்தேதி எட்டு அஞ்சு கொடுத்துருக்கேன் நண்பா. எட்டு வந்து ஏ போர்டு, அஞ்சு வந்து சி போர்டு பேஸ் பண்ணி எடுத்திருக்கேன். அதில் பெஸ்ட்டு போர்டை வந்து நான் எட்டு எடுத்து கொடுத்துருக்கேன் ஆல் போர்டுக்கு. ஆல் போர்டு ட்ரை பண்ணுவா, ட்ரை பண்ணுங்கள். பெஸ்ட்டு போர்டு அதுவும் ஏ போர்டுக்கு எட்டு, சி போர்டுக்கு அஞ்சு கொடுத்துருக்கேன் நண்பா. பெஸ்ட்டு போர்டில் ஏ போர்டுக்கு எட்டு, பி போர்டுக்கு ஒன்று இல்லை ரெண்டு, சி போர்டுக்கு அஞ்சு. ஸோ அதில் வந்து எனக்கு கொஞ்சம் பி போர்டு டவுட்டாக இருக்குது, அதனால் ரெண்டு நம்பரை கொடுத்துருக்கேன் நண்பா. சிங்கிள் நம்பரை பார்த்தீங்கன்னா ஏ போர்டுக்கு எட்டு கொடுத்துருக்கேன். பெஸ்ட்டு போர்டு சி போர்டுக்கு சி சி போர்டுக்கு அஞ்சு, ஏ போர்டுக்கு எட்டு, சி போர்டுக்கு அஞ்சு. ஏசி பார்த்தீங்கன்னா எண்பத்தஞ்சு சிங்கிளாக கொடுத்துருக்கேன் நண்பா. ஏபிபிசி ஏசிங்க பார்த்தா அதுலேயும் சிங்கிள் போர்டாக ஏபி எண்பத்தி ரெண்டு இருபத்தஞ்சி, ஏசி எண்பத்தஞ்சு கொடுத்துருக்கேன். முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்கள், சேனலை லைக் பண்ணுங்கள், சேனல் சப்ஸ்கிரை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டியர் லாட்டரி கேட்குறீங்க, அது தனியாக சேனல் ஓப்பன் பண்ணி ஃபேஸ்புக்கில் வச்சுருக்கேன். அதில் வீடியோ போடணுமா டைம் கிடைக்க மாட்டேங்குது, நைட் ஷிஃப்ட் போனனால. த்ரீ டிஜிட்லேயே கெஸ்ஸிங் கொடுத்துருக்கேன் நண்பா, பாருங்கள். உங்கள் கணக்கு வந்துச்சு. அதில் பெஸ்ட்டாக ரெண்டு நம்பர் கொடுத்துருக்கேன், எட்நூற்றி இருபத்தஞ்சி, எட்நூற்றி பதினஞ்சு. ஜஸ்ட் ஒரு கெஸ்ஸிங் தான் நம்ம மிஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பட் இருந்தாலும் பார்த்துடுங்க. நான் சிங்கிளாகவும் கொடுத்துருக்கேன். இந்த ரெண்டு நம்பருக்கு எடுத்த கெஸ்ஸிங் எடுத்துக்கோங்க, அதுலேயும் பாருங்கள். என்னோடய கெஸ்ஸிங் எப்படியும் கமெண்ட்னு சொல்லுங்கள். நிறைய ஹார்ட் கொடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.